அனைவருக்கும் வணக்கம் இன்றைய ஜபம் ஏழுநூற்று இருபதில் நானூற்று அறுபத்தி எட்டு ஸ்ரீ ஏழுநூற்று இருபது தீர்த்தங்கரர் திருநாமம் ஜப மந்திரம் ஏழு புஷ்கரார்த்த தீபபூர்வ மந்திரமேறு பரதக்ஷேத்திர கடந்த கால இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் ॐ ग्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्रै बोधकाल श्रीमुनिबोधस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमह ग्रीं पुष्करार्तद्वीभपूर्वमन्त्रमेरु भरदक्षेत्रै बोधकाल श्रीमुनिबोधस्वामी तीर्थङ्गर परमजनदेवाय नमह ஓம் கிரீ புஷ்கீபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கத்தீபபூர்வமந்திரமேரு சுவாமி தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் ஸ்ரீ புஷ்ராபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத் தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் கிரீம் புஷராத்தீபபூர்வமந்திரமேரு பரதக்ஷேற்ற தீர்த்தங்கர பரமஜன பரமஜனேவாய நமக ஓம் ஸ்ரீ ஓகீ புஷ்ராபூர்வமந்திரமேரு தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ஓம் கிரீம் புஷ்கார்த்தீபூர்வமந்திரமேரு பரதக்ஷேத்யபோதகால தீர்த்தங்கர பரமஜன தேவாய நமக ॐ क्रीं पुष्करार्तद्वीपूर्वमन्द्रमेरु भरदक्षेत्र भुधकाल श्रीमुनिबोधस्वामीतीर्थङ्गरपरमजनदेवाय नमो नमः